ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக திருநெல்வேலி மாவட்டம் பரப்பாடி அப்படிங்கிற இடத்துல கிருபாசனம் கிறிஸ்துவின் சபை இருக்கிறது. அவங்களுடைய வருடாந்திர கன்வென்ஷனில் பிரசங்கித்து மேடையில் இருந்து இறங்கும்போது மேடையினுடைய பின்பக்கத்தில் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, குறிப்பிட்ட நாள் வரலும் அவர் நாகர்கோவிலில் தங்கியிருந்தார்கள். அவங்க பார்ப்பதற்காக நின்று கொண்டிருந்தார்கள். கூட ஒரு சகோதரி இருந்தாங்க. பார்த்தவுடனே தெரிகிறது அவங்க ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரி என்பதை அறிந்து கொண்டேன். பாஸ்டர் இவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, முதல் முறையாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாங்க. பாரத்தோடு ஜெபித்த போது தலையில கை கரங்களை வைத்த உடனே கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவர் பேசினார், நீ ஏன் தற்கொலை பண்ணணும், ஏன் சாகணும், நீ வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார் என்கிற வார்த்தையை கர்த்தர் சொன்னார். சகோதரி கதறி கதறி அழுதார்கள். பாரத்தோடு ஜெபித்தேன். ஜெபித்து முடித்த பிற்பாடு அந்த சகோதரி சொன்னாங்க, யாருக்குமே தெரியாது, உண்மையா நான் அன்னைக்கு தற்கொலை பண்ணி செத்துடணும் அப்படின்னு இருந்தேன். அப்போ எங்கள் உறவினர் இருந்த சகோதரி ஒரு ஜெப கூட்டத்துக்கு போகிறேன் வாரியானி கூப்பிட்டாங்க, நான் வந்திருந்தேன். ஆனால் எப்படி தெரியும் உங்களுக்கு, யாருக்குமே தெரியாத அந்த சகோதரிக்கு ஆறுதலான வார்த்தையை சுவிசேஷம் சொல்லி கடந்து வந்தேன். ஒரு நாளும் துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் சாவதை கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல, வாழ்வதை விரும்புகிறார், பிழைப்பூட்ட விரும்புகிறார். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவது இல்லை என்று வாசிக்கிறார். காலத்துக்கு முந்தி ஏன் சாகணும்? உங்களை பிறக்க வச்சது உண்மைன்னா, வளர வச்சது உண்மைன்னா, குடும்பமாக்குனது உண்மைன்னா, பிள்ளைகளை தந்தது உண்மைன்னா, உங்களை வாழ வைக்கிறது உண்மை. நீடி ஆயுளா ஆசீர்வாதமாக இருப்பீங்க. தவறான முடிவு எடுக்காதுங்க. ஒரு நாளும் ஆண்டவற்றை கேளுங்க. காகத்தை கவனித்து பாருங்கள், அவைகளை கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார். ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகளை கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார். காட்டு புஷ்பத்தை கவனித்து பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அதனால தவறான முடிவுக்கு ஒரு நாளும் வராதுங்க. எங்கேயாவது போயிடலாமா, வாழ்ந்தன பிரயோஜனம், செத்துடலாமா இப்படி யோசிக்கிறீங்களா? இல்லை, சாகரனுடைய சாவை அவர் விரும்ப மாட்டார். உங்கள் வாழ வைப்பார். நீங்கள் பிழைப்பீர்கள். ஜெபமுனமா இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை பேசின வார்த்தை அந்த காலையில் தீர்க்க தரிசனம் போல இருக்கலாம். குடும்ப பிரச்சனையினால், நஷ்டத்தினால், அகால மரணத்தினால், ஏதோ ஒரு காரியத்தினால நான் உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன் நினைக்கிறீங்களா? இல்லை, முடிவு ஒன்று உண்டு, ஒன்று பரலோகம், நரகம். தவறான முடிவெடுத்தால் நரகத்துக்கு போயிடுவோம். பரலோக ராஜ்யம் போய் சேர ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். நீடி ஆயுளை கர்த்தர் தருவார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். சாகிறவனுடைய சாவை நீர் விரும்புகிறவர் அல்ல என்கிற வார்த்தை சொன்னீர் ஆண்டவரே. இந்த உலகத்திலும் நீடி ஆயுளை கொடுக்கிறவர், நித்திய ஜீவனை தருகிற ஆண்டவரப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், வேதனைகளை மாற்றும்.
வேலை, வியாபாரம், தொழில்களை ஆசீர்வதித்தார். பிரயாணங்கள், பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. தூரிடத்தில் பணியாற்று பிள்ளைகளை ஆசீர்வதியும், நீடிய ஆயுளை தாரும், நன்மையினால் நிரப்பும். ஒருவேளை இப்படிப்பட்ட தவறான முடிவோடு இருந்தால் பார்த்து கொண்டிருக்கும் போதே வாழ்க்கையில் நம்பிக்கை ஊட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.